ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று தொண்ணூத்து ஐந்து. ஓம் ஞாத பிரம்ம பராத்பராய நமக. பரம்பொருளாகிய பிரம்மனை அறிந்தவருக்கு நமஸ்காரம். இதிலிருந்து பத்து நாமாவளிகள் தாம் அடைந்து விட்ட ஞானத்தின் பலனாக பாபா எந்தெந்த நிலைகளை எட்டினார், எத்தகைய சக்திகளை உடையவரானார் என்பதெல்லாம் விளங்குகின்றன. இந்த நாமா பிரம்மன் அல்லது பரம்பொருள் அல்லது பரமாத்மை உணர்வது, ஆத்மானுபவம் பெறுவது என்ற மகோன்னத நிலையை பாபா அடைந்து விட்டார் என்பதை குறிக்கிறது. அத்தகைய ஒருவர் ஞானிகளில் தலையானவராக ஆகிவிடுகிறார். கடவுளை உணர்ந்தவர் அறிந்தவர் ஆகிறார். அப்படி கடவுளை உணர்ந்து கொண்டு விட்ட பிரம்ம ஞானம் பெற்றுவிட்ட ஞானிகளின் தன்மை பகவத்கீதையிலும் இதர புராணங்களிலும் விளக்கப்பட்டுள்ளன. பாபா சீரடிக்கு வாலிப பக்கீராக வந்த காலத்திலேயே அவர் ஒரு பிரம்ம ஞானி என்பதை சீரடிக்கு விஜயம் செய்த ஜானகிதாஸ், தேவதாஸ் போன்ற பல சாதுக்கள் உணர்ந்து போற்றினர். ஸ்லோகம் முன்னூற்று தொன்னூற்று ஆறு. ஓம் ஞான பக்தி பிரதாய நமக. ஞானம் பக்தி இரண்டையும் அளிப்பவருக்கு நமஸ்காரம். உலகில் தோன்றிய மாந்தர்கள் பொதுவாக இந்திரிய சுகங்களை நாடியே அலைகின்றனர். நாடி செல்வது கிடைத்தால் மகிழ்ச்சி, கிடைக்காவிட்டால் துயரம். குழந்தை பருவத்திலிருந்து வயோதிகர்களாகும் வரை இந்த மாறி மாறி வரும் இன்பத் துன்பங்களுக்கு ஆளாகி வாழ்க்கை வீணாகி விட்டதை உணர்கிறார்கள். மகான்கள் தோன்றுவதே மக்கள் இந்த சுழலிலிருந்து விடுபட்டு நிலையான சுகத்தை, ஆனந்தத்தை அனுபவிப்பது எப்படி என்று காட்டுவதற்கே. ஸ்ரீ சாய் பாபா பலதரப்பட்ட மக்களை ஏதேதோ காரணங்களுக்காக தம்மிடம் வரவழைத்து பக்தியையும் ஞானத்தையும் புகட்டி அவர்களை சம்சார கட்டிலிருந்து விடுபட உதவுகிறார். பாபா லௌகீக நலன்களை அளிக்கும் போது ஒருவருக்கு அவரிடம் இயல்பாக நன்றி உணர்வுடன் கூடிய பக்தி தோன்றுகிறது. பக்தியுடன் இவ்வாறு தம்மிடம் வரும் பக்தர்களுக்கு பாபா மெல்ல மெல்ல பல வகை போதனைகள் மூலம் ஆன்மீக ஞானத்தை அளிக்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.